அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்த மெய்ப்பரம ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரமசத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிரதிசய நிற்களம் பூத பௌதிகாதார நிபுணம் பவபந்த நிகிரக வினோத சகலம் சீர்பரம் பரானந்த ஸ்வரூபம் பரிசயாதீதம் சுயம் சதோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம் படன வேதாந்தாந்த ஆகமாந்தாந்த நிருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகசதரிசனம் பகிரங்கமந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம் பரமனந்தமச்சலம் பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரமனாமயம் நிராதரம் அகோச்சரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமுத நிராகரம் விகாசனம் விகோட்டனம் பரசுகோதயமக்ஷயம் பரிபவ விமோச்சனம் குணரகிதம் விசுவம்பதித்துவ பரோபரீணம் பஞ்சகீர்த்திய சுத்த கர்த்தத்துவம் தற்பரம் சிதம்பர விலாசம் பகசுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பராம்பர நிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நீரவயவம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பகம்பகாதீத விமலம் பரம கருணா பரம் தற்பதம் கனசொற்பதாதீதம் இன்ப வடிவம் பரோக்ஷ ஞானாதீதம் அபரோக்ஷ ஞானானுபவ விலாச பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதமகா மௌன ரூபம் பரமபோதம் போதரகித சகிதம் சம்பவாதீதமப்ரமேயம் பகரநந்தானந்தம் அமலம் உச்சிதம் சித்பதம் சதானந்தசாரம் பரயாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க பிம்பாகார நிர்விகற்பம் பரசுகாரம்பம் பரம் பிரமவித்தம் பரானந்த புரணபோகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரீணம் பராந்தம் பரமாத்புதம் பரமச்சேதனம் பசுபாசபாவனம் பரமமோக்ஷம் பரமானுகுணநவாதீதம் சிதாகாசபாஸ்கரம் பரமபோகம் பரிபாகவேதன வரோதயானந்த பதபாலனம் பரமயோகம் பரமசத்தியாதீதானந்த போகியம் பரிகதம் பரிவேத்தியம் பரகேவலாத்விதானந்தானுபவசத்த பாதாக்ரசுத்த பலிதம் பரமசுத்தாத்விதானந்த அனுபூதிகம் பரிபூத சித்குணாந்தம் பரமசித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம் தரமிகும் சர்வ சாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சாந்த சர்வாதார சர்வமங்கள சர்வசக்தி தரும் என்றளவிலா சகுண நிர்குணமுரு சலக்ஷண இலக்ஷணத்தன்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையலாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதி ஆதி சாமகீத பிரியன் மணிகண்ட ஸ்ரீகண்ட சசிகண்ட சாமகண்ட சய சயவெனும் தொண்டர் இதய மலர் மேவிய சடாமகுடன் மதனதகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனி முதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சயம்புமாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழுமன்ப தங்களுக்கருளாண்டவன் தன்னிகரில் சித்தலாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருண்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்ட மூர்த்தியானான் தலைமை பெருகணநாயகன் உழகன் அழகன் மெய்சாமினன் தேவதேவன் சம்புவேதண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானும் கண்கள் உடையான். சதுரன் கடாச்சலவுரி போர்வையான் செந்தழற்கரத்தேந்தி நின்றோன். சர்வகாரணன் விரற்கால காலன் சர்வசம்பிரமன் சர்வேஸ்வரன். தகைகள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். தகவு பெரு நீட்பேத நீட்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம். தக்க நீட்காடின்ய சம்வேதனாங்க சிற்சக்தி வடிவாம் பொற்பதம். சாற்றரிய இச்சை ஞானம் கிரியை என்னும் முசக்தி வடிவாம் பொற்பதம். தடையில நீர்விடைய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம். தகுவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஒரு சக்தி வடிவாம் பொற்பதம். தாழ்விலி சான முதல் மூர்த்தி வரை ஐ சக்தி தன் சக்தியாம் பொற்பதம். சவி கற்ப நிருவி கற்பம் பெரும் அனந்தமா சக்தி சத்தாம் பொற்பதம். தட நிருபவ விவார்த்த சாமர்த்திய திரு அருள் சக்தி உருவாம் பொற்பதம். தவாத சாந்த பதம் துவத சாந்த பதம் தரும் இடை மலர் பூம்பதம். சகலர் விஞ்ஞான கலர் பிரளய கலர் இதய சாட்சி பாகிய பூம்பதம். தனிவிலானுபக்ஷ சம்பு பக்ஷங்களில் சமரசமுறும் பூம்பதம். தருபரம் சூக்குமம் தூலம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம். சராச்சர அபரிமித விவித ஆன்ம பகுதி தாங்கும் திருப்பூம்பதம். தண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்ட தடிக்க அருளும் பூம்பதம். தத்துவ தாத்விக சகசிருட்டி திதி சங்கார சகல கர்த்துரு பூம்பதம். சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாசம் குலவனர் பூம்பதம்.
மரபுரு மததீத வெளிநடுவில் ஆனந்த மாநடனம் இடு பூம்பதம். மன்னும் இணை ஒப்புமல பரிபாகம் வாய்க்க மாமாயையை மிதிக்கும் பதம். மலி பிறவி மரலியில் அழுந்தும் உயிர் தமை அருளின் மறுவுற எடுக்கும் பதம். வளர்வூர்த்த வீர தாண்டவ முதல் பஞ்சகம் மகிழ்ந்திட இயற்றும் பதம். வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளந்தர தூக்கும் பதம். வல்வினையெல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாழ்த்திட வழங்கும் பதம். மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொழிற்பதம் மறை பாதுகை செம்பதம். மறைமுடி மணிப்பதம் மறைக்கு மெட்டா பதம் மறைப்பரியுகைக்கும் பதம். மறையவன் உளம் கொண்ட பதம் அமித கோணியாம் மறையவ சிதன் சூழ்பதம். மறையவன் சிரசிகாமணி எனும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம். மறையவன் செய்ய உலகம் மாக்கின்ற அதிகார வாழ்வை இந்தருளும் பதம். மறையவன் கனவினும் காணாத பதமந்த மறையவன் பரவும் பதம். மால்விடை வந்திடு மலர்பதம் தெய்வ நெடுமாலருச்சிக்கும் பதம். மால் பரவி நாடோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இலங்கும் பதம். மால் தேட நின்ற பதம் ஓரனந்தங்கோடி மால் தலை அலங்கர் பதம். மான்முடிப்பதம் நெடிய மால் உணப்பதம் அந்த மாலும் அறிவரிதாம் பதம். மால் கொள்ளவதாரங்கள் பத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். மாலுலகு காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம். வரையுறும் உருத்திரர்கள் புகழ் பதம் பல கோடி வயவுருத்திரர் சூழ்பதம். வாழ்ந்திடும் உருத்திரர்க்கு இயல்கொள் முத்தொழில் செய்யும் வன்மை தந்து அருளும் பதம்.
வான இந்திரராதி என் திசை காவலர் கண் மாதவத்திரனாம் பதம். மதியிரவியாதி சூரர் அசுரரந்தரர் வன வாசிகள் வழுத்தும் பதம். மணியுரகர் கருடர் காந்தருவர் விஞ்சயர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம். மானிருதர் பைசாசர் கிம்புரடர் யக்ஷர்கள் மதித்து வரமேற்கும் பதம். மன்னு கின்னரர் பூதர் வித்தியாதரர் போகர் மற்றையர்கள் பற்றும் பதம். வன்மை பெரு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம். மாதேவி எங்கள் மலைமங்கை என் நம்மை மென்மலர் கையால் வருடும் பதம். மரலியை உதைத்தருள் கழற்பதம் மரக்கனை மலை கீழடர்க்கும் பதம். வஞ்சமறு நெஞ்சினிடை எஞ்சலர விஞ்ச திறன் மஞ்சுர விளங்கும் பதம். வந்தனை செய் புந்தியவர் தந்துயர் தவிர்ந்திட உன்மந்தன நவிற்றும் பதம். மாறிலொரு மாறனுள மீறின் மகிழ்வீரியிட மாறி நடமாடும் பதம். மரக்கருணையில் தனி அறக்கருணையில் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம். இரவரும் பகலடியர் இருமருங்கினும் ஒருவர் என வயங்கிய சீர்பதம். எம்பந்தம் மறையமது சம்பந்த வள்ளல் மொழி இயன் மண மணக்கும் பதம். ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலார் ஊரர் புகழ் இசை திருப்பாட்டு பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் எங்கோவின் இன்சொல் மணி அணியும் பதம். எல்லூரு மணிமாட நல்லூரின் அப்பர் முடி இடை வைகி அருள்மென் பதம். எடுமேலன தொண்டர் முடிமேல் மரத்திடவும் இடை வலிந்து ஏறும் பதம். எழில் பறவை இசைய ஆரூர் மருகின் அருள் கொண்டு இரா முழுதும் உலவும் பதம். இன் தொண்டர் பசியர கச்சூரின் மனை தோறும் இரக்க நடை கொள்ளும் பதம்.
இளைப்புரலறிந்து அன்பர் பொதி சாரருந்த முன்னிருந்து பின் நடக்கும் பதம். எரிவிறகு வீர்க்க வளர் கூடற் தெருத்தோறும் இயங்கிய இரக்க பதம். இருவைக எங்கரையின் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம். எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வன்மை பதம். எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம். என் போன்றவர்க்கு மிகு பொன் போன்ற கருணை தந்து இதயத்திருக்கும் பதம். என்னுயிரை அன்ன பதம் என்னுயிர்க்குயிராய் இலங்கு செம்பதும பதம். என்னறிவெனும் பதம் என்னறிவெனுக்கறிவாய் இருந்த செங்கமல பதம். என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோகனக பதம். என் தவமெனும் பதம் என்மை தவப்பயனாய் இயைந்த செஞ்சல சப்பதம். என் இரு கண்மணியான பதம் என் கண்மணிகளுக்கு இனிய நல்விருந்தாம் பதம். என் செல்வமாம் பதம் என்மை செல்வ வருவாய் எனும் தாமரை பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் இரும்பதம் என் நிதியாம் பதம். என் தந்தை தாயெனும் இணைப்பதம் என் புறவாமியற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வ பதம் எனது குல தெய்வ பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம் என் எழுமையும் விடா பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம். எல்லார்க்கும் நல்ல பதம் எல்லாம் செய்வல்ல பதம் இணையிலா துணையாம் பதம். எழுமனம் உடைந்து உடைந்து உருகினகள் பக்தர்கட்கு இன்னமுதமாகும் பதம். எண்ணுரிற்பாலில் நறுநெய்யொடு சருக்கரை இசைந்தனை இனிக்கும் பதம். ஏற்ற முக்கனி பாகு கண்ணல் கற்கண்டு தேனென்ன மதுரிக்கும் பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தேவர் இசை வழக்கிட நற்பதம். ஈரிலா பதமெல்லாம் தரு திருப்பதம் அழிவில் இன்புதவுகின்ற பதமே. ஈரிலா பதமெல்லாம் தரு திருப்பதம் அழிவில் இன்புதவுகின்ற பதமே. இன்புதவுகின்ற பதமே. இன்புதவுகின்ற பதமே.